வணக்கம் friends, welcome to my channel. இன்று 18.1.2025 சனிக்கிழமை, பூரம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, பல நாளாக திட்டமிட்டு தடைப்பட்டிருந்த காரியங்கள் இன்று நல்லபடியாக நிறைவேறுவதோடு உங்களுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சியும் தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாள். காரணம், இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்கள் காரியங்கள் நல்ல விதமாக நடந்து வருவதாலும் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பீர்கள். இன்றது தொட்டது தொடங்கும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, பல நாளாக போட்ட திட்டங்கள் இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இதற்கு நெருங்கிய நண்பர்களோ உறவினர்களோ மிக உறுதுணையாக இருப்பார்கள். இன்று பல நாள் ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதோடு எதிர்காலம் குறித்து சில நல்ல திட்டங்களும் செய்வீர்கள். இன்று பணவரவும் அதிகமாக இருப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு வந்துவிட்ட ஒரு பிரச்சனையை மிக எளிதாக சமாளித்து விடுவீர்கள். மேலும் இன்று நாள் முழுவதுமே நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடப்பதால் ஒரு உற்சாகமான மனநிலையிலே இருப்பீர்கள். இன்று குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் தீர்த்து வைக்கப்படுவதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, வீட்டிலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி உங்கள் மதிப்பு மரியாதை ஓங்கி நிற்கும். மேலும் பல நாளாக திட்டமிட்டு தடைப்பட்டிருந்த பிரயாணம் ஒன்றை இன்று நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். இதனால் பணவரவும் அதிகரிப்பதோடு ஒரு மன நிறைவும் காணும் நாளாக இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். பல நாளாக மனதில் இருந்த ஒரு பிரச்சனைக்கு இன்று நல்ல தீர்வு கிடைப்பதோடு இதுவரை உங்களை வெறுத்த நண்பர்களோ சொந்தங்களோ இன்று வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று மிகப்பெரிய காரியத்தை கூட மிக சாமர்த்தியமாக எளிதாக செய்து முடிப்பீர்கள். இதனால் பலரும் உங்களை பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். பல நாளாக தொழிலில் இருந்த தடைகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். படிக்கும் வயதில் உள்ள கன்னிராசி மாணவர்களுக்கும் அனைத்துமே சாதகமாக முடியும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, உங்களது நிதானமான போக்கும் உங்களின் தன்னம்பிக்கையும் இன்று மிகப்பெரிய உச்சத்தை தொடும் நாளாக மாற்றக்கூடும். தொழிலிலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பதால் இது வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பொன்னான நாளாகவே இருக்கும். மேலும் நிதானமாக திட்டமிட்டு காரியங்களை செய்வதால் மிகப்பெரிய ஏற்றமடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று காலையில் எதை தொட்டாலும் வரவேற்பும் பல மடங்கு லாபத்தையே சந்திப்பீர்கள். பல பெரிய பணிகளை கூட எளிதாக முடித்து விடுவது போல் தோன்றினாலும் மதியத்திற்கு பிறகு எதிர்பாராத இடத்திலிருந்து சிறு சிறு தடைகள் வருவதால் சற்று தத்தளிப்பும் மனக்குழப்பமும் ஏற்படவே செய்யும். முடிக்க வேண்டிய முக்கியமான பணிகளை பகல் பொழுதிலே முடித்து விடுவதும் மதியத்திற்கு பிறகு அத்தியாவசிய பணிகளும் செய்து மனதை ஒருமைப்பாடுடன் வைத்துக்கொள்வது நாளை நல்ல நாளாக மாற்றக்கூடும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று போராடி வெற்றி காண வேண்டிய நாளாக இருக்கும். எளிதாக கிடைத்துவிடும் என்று நினைத்த ஒன்று கூட இழுபறியாக இருந்து மதியத்திற்கு பின்பே முடிவடையும் நாளாக இருக்கும். இன்று அதிக உழைப்பு போட்டு இன்று மாலை பொழுதில் லாபம் பெற்றுக்கொள்ளும் நாளாகவும் இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக ஒரு புது முயற்சியோ புது தொழிலோ தொடங்க வேண்டும் என்று நினைத்தீர்கள். அது இன்று நல்லபடியாக கைகூடி வருவதாலும் இதற்கு உங்கள் நெருங்கிய நண்பர்களே உதவியாக இருப்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் இன்று எடுக்கும் காரியங்கள் யாவும் பல மடங்கு லாபத்தை தருவதால் மிகப்பெரிய அதிர்ஷ்டமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு காரியங்களை செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். தொழிலிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் காண்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தேவையில்லாத குழப்பங்களை தவிர்த்தாலே ஓரளவு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். நீங்கள் எடுக்கும் புது முயற்சிகள் தடைகள் வருவதால் சற்று மனக்குழப்பம் ஏற்படவே செய்யும். இருப்பினும் நிதானமாக நடந்து கொண்டு அத்தியாவசிய பணிகளை செய்து வந்தீர்கள் என்றால் இந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ளலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.